ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நான் பச்சரிசி மாவு ஒரு கப், இந்த கப்பில் ஒரு கப் எடுத்து வச்சுக்கிறேங்க. அதே அளவு அந்த ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கிறேங்க. இது ரெண்டையும் வச்சு நம்ம டக்குன்னு ஒரு புட்டு செய்ய போகிறோங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நான் ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. அதில் இந்த பச்சரிசி மாவை சேர்த்து வறுத்துக்கிறேங்க. இது நான் வீட்டில் அரைச்ச மாவுங்க. நீங்கள் ரெடிமேட் மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. வீட்டில் பச்சரிசி அரைச்சி எடுத்துட்டாலும் பரவாயில்ல, ரெடிமேட் மிக்ஸ் கிடச்சி நீங்கள் வாங்கிட்டாலும் பரவாயில்லைங்க. அது வறுத்த மாவாக இருந்தால் அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா லைட்டாக வெறுவடக்கல்ல போட்டு அதையே கலர் மாறாமல் சூடாகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. மாவு வந்து வீட்டில் பச்சரிசி ஊற வச்சு அரைக்கணும்னா ஒரு ஒரு மணி நேரம் அரிசியை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு ஒரு காட்டன் துணியில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு 10-15 நிமிஷம் நம்ம கையில் அந்த அரிசியை எடுத்தோம்னா ஈரம் ஒட்டாமல் உதிர்ற மாதிரி இருக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் உணர்த்தி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு இது மாதிரி நல்லா குருணை குருணையாக பாருங்கள், குருணை குருணையாக ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு ஈரப்பதமெல்லாம் போய் ஓரளவுக்கு நல்லா ட்ரையாக சூடாகி வறுவட்டு வந்துருச்சுங்க. இப்படி எடுத்து நம்ம போட்டோம்னா பறக்குங்க அதில் இருக்கிற பவுடரெல்லாம். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. மாவை தொட்டோம்னா நல்லா சூடாக இருக்குங்க. பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. நான் இது கூட ஒரே ஒரு சிட்டிக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கிறேங்க. உப்பு சேர்த்தி நம்ம கலந்து விட்டுக்கலாங்க எல்லா இடத்துலையும் கலக்கும்படி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க வச்சுக்கிறேன். பாருங்கள், நான் ஒரு பாத்திரத்தில் கொட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது கூட நம்ம தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மணல் பதத்துக்கு சூடாக இருக்கிறப்ப, கொஞ்சம் வெது வெதுன்னு சூடாக இருக்கிறப்ப நம்ம கலந்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம உதிரி உதிரியாக நல்லா வெது வெதுப்பாக சூடாக இருக்கிறப்ப தண்ணி அளவாக சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க.
தண்ணி இஞ்சிருங்க. பச்சரிசிங்கிறனால குருணை குருணையாக இருக்கிறனால நம்மளுக்கு இஞ்சி உள்ளே திருப்ப திருப்ப தண்ணி இழுக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துட்டேங்க. உருண்டை பிடிச்சோம்னா பிடிக்கிறதுக்கு வருங்க. உதுத்துனோம்னா நல்லா ரவையாட்ட உதிரி உதிரியாக உப்புமா மாதிரி உதிர்ந்து போயிருங்க. பாருங்கள், தனித்தனியாக உதிர்ந்து போயிடும். இந்த ஸ்டேஜுக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாங்க. நம்ம இது கொஞ்சம் ஊறட்டுங்க. பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு பின்னாடி இந்த மாவை அந்த உருண்டையாக இருந்ததெல்லாம் அப்படியே நம்ம நசுக்கணும்னா உருண்டையாக இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி வந்துருங்க ஊறின பின்னாடி. பாருங்கள், இப்போ நாம் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. தேங்காய் பூ போட்டு இந்த மாவு எடுத்து கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. கொழா புட்டுக்கு நம்ம எப்படி வைப்போமோ அதே மாதிரி இப்படி போட்டு திருப்பி கொஞ்சம் தேங்காய், திருப்பி கொஞ்சம் மாவு, திருப்பி கொஞ்சம் தேங்காய்ங்க, இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. நீங்கள் சின்ன டம்ளர் இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய டம்ளராக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நீங்கள் எந்த சைஸ் டம்ளரில் வேணாலும் இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இட்லி பானையில் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கிறேங்க. கொதிக்கட்டுங்க. பாருங்கள், இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிருச்சுங்க. இப்போ நான் துணி போட்டு இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு நம்ம அந்த டம்ளரில் போட்டு வச்சுக்கிறத எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி தட்டுனிங்கன்னா இப்படியே வந்துடுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் இப்படி வச்சுட்டேங்க. இது மாவு கம்மியாக இருந்ததுனால அப்படியே கொஞ்சமாக மாவு, அதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் இந்த மாதிரி வச்சு விட்ருக்குறேங்க. இது ரெண்டுமே இது வேகட்டுங்க. ஒரு 8லேருந்து 9 நிமிஷம் வரைக்கும் வேகட்டுங்க. அதுக்கு முன்னே வெந்துருங்க. இருந்தாலும் நம்ம ஒரு நிமிஷம் விட்டு எடுத்துக்கலாங்க. வெந்த முன்னாடி பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. நான் மூடி வச்சுக்கிறேங்க.
பாருங்கள், ஒரு 7 நிமிஷத்துக்கு பின்னாடி, 7-8 நிமிஷத்துக்கு பின்னாடி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக புட்டு வெந்துருச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு சூடாக இருக்கிறப்ப கரண்டி வச்சு எடுத்தால் உடஞ்சி போயிருங்க. திருப்பி இந்த டம்ளர் நம்ம வச்சோமில்லங்க, அதே டம்ளரை இப்படி உள்ளே வச்சு பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே வச்சு திருப்பி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துருங்க கொழா புட்டு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம திருப்பி எடுத்துக்கலாங்க. டம்ளருக்குள்ளே சூப்பராக வந்துருங்க.
பாருங்கள், சூடான சுவையான கொழா புட்டு நம்மளுக்கு 5 நிமிஷத்தில் ரெடிங்க. கொழா புட்டு மேக்கர் இருந்தால் கூட ஒன்று ஒன்றா தான் செய்ய முடியுங்க. ஆனால் இட்லி பானையில் நம்ம வச்சு எடுக்கிறப்ப இந்த மாதிரி நம்ம பல புட்டு ஒன்றா வச்சு எடுக்கலாங்க ஒரே தடவையில். இது கூட தொட்டுக்கருக்கு கடலைக்கறி, சாம்பார், சட்னி, ஆட்டுக்கால் பாயா, மட்டன் குழம்பு, உங்களுக்கு எது விருப்பமோ எது வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாங்க. நாட்டு சக்கரை இல்லைன்னா கருப்பட்டி, இது ரெண்டில் ஏதோ ஒன்று சேர்த்து நெய் சேர்த்து கலந்து கொடுக்கலாங்க. குழந்தைகளுக்கு, ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. பாருங்கள், நாட்டு சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி நெய் கொஞ்சம் விட்டு கலந்து சாப்பிட்றதுக்கு சும்மா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.